பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
என்ன இந்த பக்கம் திரும்பி திருந்தலையா நீங்க? அந்த அப்பவே சொன்னேன் உங்க காசு எதுவும் வேணான்னு. யார் நீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? டாக்டர் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன பேசணும்? எனக்கு ஒரு ஆப்ரேஷன் இருக்கு, நான் டக்குன்னு போகணும், கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்க. டாக்டர் அந்த ஆப்ரேஷனை பத்தி தான் பேசணும். அந்த ஆப்ரேஷன் பத்தியா? மைனா நீ எப்படி இங்க? அவங்க பேசுறத கொஞ்சம் கேளுங்க. சரி சொல்லுங்க, என்ன? அவங்க எப்படி இருக்காங்க என்ன ஏதுன்னு கேட்க வந்திருக்கீங்களா? அப்படி அதை கேட்க வந்தீங்கன்னா இன்னும் செக் பண்ணல, எனக்கு தெரியாது. இப்போ இங்க எந்த டாக்டர்ஸும் வரல, ஏன்னு தெரியுமா? அதை பத்தியெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது. எல்லா டாக்டர்ஸும் கால் பண்ணி வரலன்னு சொல்றாங்க, அவ்வளவுதான். அதுக்கெல்லாம் காரணம் நான் தான். ஓ, நீங்க தானே இதுக்கெல்லாம் காரணம்? நினைச்சேன் மைனா கூட சேர்ந்துட்டு யாரோ ஏதோ பண்றாங்கன்னு. அதுக்கு நான் காரணமா இருந்தாலும் பணமும் ஒரு காரணம் தான். பணமா? என்ன? எனக்கு ஒன்றும் புரியலையே. அந்த டாக்டர்ஸ் எல்லாம் இங்க வராததுக்கு காரணமே இந்த பணம் தான். என்னமோ இருந்துட்டு போகுது, அதுக்கு நான் என்ன பண்ணணும்? எனக்கு ஆப்ரேஷனுக்கு டைம் ஆயிடுச்சு, விடுங்க. தயவு செஞ்சு வழி விடாதீங்க, என் கண்ணு முன்னாடியே நிக்காதீங்க. டாக்டர்ஸ்க்கு பணம் கொடுத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்ணு முன்னாடியே நிக்காதீங்க, கிளம்புங்க. மைனா உனக்கு மரியாதை அவ்வளவுதான், தயவு செஞ்சு கூட்டிட்டு போயிரு. இங்க நின்னு என்னோட டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காத மைனா. ஹாஸ்பிட்டல் என்னமோ வர மாட்டீங்க அப்படி இப்படின்னு நீங்க ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு நான் வரேன் அதை கேட்கணும்னு உனக்கு அவசியமே கிடையாது. நீங்க வர மாட்டீங்கங்கிற தைரியத்துல தானே நாங்க இருந்தோம். என்ன தைரியத்துல இருந்தீங்க? அவ சொல்ல வேணாம், நான் சொல்றேன். எந்த டாக்டர்ஸும் வர மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா இப்ப நீங்க வந்திருக்கீங்க. ஆமா, என் புருஷன் மட்டும் தனியா ஆபரேஷன் பண்ண சொல்றீங்களா? அவனுக்கு தோணையா நான் நிக்கணும்னு நான் வந்தேன். அதுக்கு இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லுங்க, பரவாயில்ல. அம்மா அப்பா இறந்து போயிட்டு எவ்வளவு திமிரா நீ பேசுற. ஏன் அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்கன்னா திமிரா பேசக்கூடாதா? தப்பு பண்றவங்க கிட்ட திமிரா பேசுறதுல தப்பு இல்ல. யாரு நாங்க தப்பு பண்ணிருக்கோமா? பின்ன யாரு நாங்களா தப்பு பண்ணோம்? எந்த டாக்டர்ஸையும் வரவிடாத மாதிரி பண்ணிட்டு வாய் வேற இதுல என்ன கூப்பிட்டு வச்சு வேற நின்னு என்கிட்டயே சொல்றீங்க. அவ்வளவு தைரியம் நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு. நீங்க சொல்ல மாட்டீங்க, அது எனக்கு தெரியும். ரொம்ப சந்தோஷம். இந்த விஷயத்த நான் ஏன் போய் வெளியில சொல்லணும்? அந்த டாக்டர்ஸ்க்கெல்லாம் அசிங்கம் தான். நீங்க பண்ற தப்புக்கு அவங்களும் துணையா நிக்கிறாங்க. இத போய் சொல்லி ஒன்னும் உங்க கழட்ட போடுறது கிடையாது. எக்கேடோ கெட்டு போகட்டும், எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல. இந்த ஹாஸ்பிட்டல்ல நான் ருத்ரன் இருக்கோம், ரெண்டு டாக்டர் இங்க இருக்காங்க, போதும். எங்கனால என்ன முடியுமோ அதை நாங்க பாத்துக்கிறோம். வேற எந்த டாக்டர்ஸும் எங்களுக்கு துணையா நிக்கணும்னு அவசியமே இல்ல. போதுமா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாமே. இதுக்கு மேலே உங்ககிட்ட நின்று பேசி இன்னமும் பதில் வாங்கிக்கணும்னு நினைக்காதீங்க. நான் கொடுக்க வேண்டிய பதிலாம் எல்லாமே கொடுத்துட்டேன். ஒரு நிமிஷம், இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க ஏன் ரிட்டர்ன் வந்தீங்க?
முதல்ல நீங்க இங்க வந்திருக்கவே கூடாது. வந்தாலும் சௌமியா ஸ்னேகாவுக்கு உங்களால ஆபரேஷன் பண்ண முடியாது. ஏன் என்னால முடியாது? என்னால முடியுமே. இது எங்களோட ஹாஸ்பிட்டல், எங்கனால முடியும். கூடாது, நீங்க இந்த மைண்ட் செட்ல ஆபரேஷன் பண்ண கூடாது. நான் நல்ல மைண்ட் செட்ல தான் இருக்கேன். நீங்க வந்து டென்ஷன் படுத்தாதீங்க. எனக்கு எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியும். ஒரு டாக்டருக்கு நீங்க சொல்லி தரணும்னு அவசியமே கிடையாது. எனக்கு எல்லாமே தெரியும். என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீங்க சொல்லணும்னு அவசியமே இல்லை. உங்க வேலை என்னமோ பார்த்துட்டு அமைதியா போயிருங்க. திரும்பி திரும்பி என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை. மைனா, உங்களோட விஷயத்தை மட்டும் அந்த குடும்பத்துக்கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை அடுத்திருந்து மதிக்க மாட்டாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்னும் இல்ல, நான் சிம்ரன் கிட்ட மட்டும் சொன்னா போதும், உனக்கு அவ்வளவுதான் அவகிட்ட இருந்து மரியாதை வரும். நீ சிம்ரன் புருஷனுக்கு ஆசைப்பட்டவ தானே? ஒரு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க வந்ததுக்கு அப்புறமும் நீ இப்படி எல்லாம் பண்ற, வெக்கமா இல்ல உனக்கு? எனக்கு ஏன் வெக்கம் இருக்கணும்? நான் அவனை காதலிக்கிறேன், அவனை அடையணும்னு நினைக்கிறேன். வாய மூடுடி. இவ காதலிக்கிறாளா அடையணும்னு நினைக்கிறாளா? ஏண்டி, நீ காதலி யாரும் தடுக்க போறது கிடையாது. ஆனா ஒரு கல்யாணம் ஆன பையனை காதலிக்கிறது ரொம்ப தப்பு. அதுலயும் ரெண்டு குழந்தைங்க, அந்த குழந்தைங்க கிட்ட இருந்து அப்பாவை பிரிக்கலாம் நினைச்சிட்டு இருக்கியா நீ? அது உன்னால இந்த ஜென்மத்துல இருந்த எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னால நடத்த முடியாது. வெக்கமா இல்ல கொஞ்சம் கூட? இதெல்லாம் ஒரு பொழப்பு. வந்துட்டா வாய் பேச. எப்படி உனக்கு சிம்ரன் கிட்ட இருந்து அஜித் பிரிக்கணும்னு யோசிச்ச? என்னமோ அவர் அப்படியே வந்துடுற மாதிரி நீ பேசுற. அவ்வளோ ஈஸியா அஜித்தனை சிம்ரன் விட்டு வர மாட்டாங்க. ஞாபகம் வச்சுக்கோ. பிரிக்கணும்னு நினைச்சா கூட பிரிக்க முடியாது. சரி, உன்கிட்ட எல்லாம் நின்னு வெட்டி பேச்சு பேசிட்டு இருக்கேன் பாரு. உன்கிட்ட எல்லாம் எவ்வளவு சொன்னாலும் புரியாது. வழிய விட்டு நான் கிளம்பணும். ஒரு நிமிஷம், உன்கிட்ட ஒண்ணு பேசணும்னு தானே நின்னுட்டு இருக்கேன். என்னன்னு சீக்கிரம் சொல்லு. எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும். இந்த மாதிரி வெட்டியா அடுத்தவங்க வாழ்க்கை எப்படி கெடுக்கலாம்னு யோசிக்கிறது கிடையாது. அதை விட முக்கியமான வேலைலாம் எனக்கு இருக்கு. சீக்கிரம் சொல்லு. என்ன எதுக்காக வழிமறிச்சு நின்னுட்டு இருக்க நீ? இப்போ சொல்ற, மரியாதைக்கு ஏத்த மாதிரி இருந்துக்கோ. வேற மாதிரி ஏதாவது என்கிட்ட ட்ரை பண்ணேன்னு வச்சுக்கோ, ஏன் உனக்கு அவ்வளவுதான். அப்ப என் புருஷன் கிட்ட எல்லாம் சொல்ல மாட்டேன். நானே டைரக்டா நின்னு உன்கிட்ட பாத்துருவேன். ஞாபகம் வச்சுக்கோ. இப்ப சொல்லு, என்ன சொல்லணும்? இந்த காசை முதல்ல புடி. எதுக்கு? அப்படி உனக்கு சௌமியா ஸ்னேகாவுக்கு ஃபீஸ் கட்டணும்னு தோணுச்சுன்னா போயிட்டு ரிசப்ஷன்ல நின்று கட்டிக்கோ. இங்க வந்து என்கிட்ட கொடுக்காத. ஏன்னா ஃபார்ம் ஃபில் அப் பண்றதெல்லாம் ரிசப்ஷன்ல இருப்பாங்க. அவங்க கிட்ட கொடுத்து நீ வேணா கட்டிக்கோ. இங்க நின்று என்கிட்ட ஏன் காசு நீட்டிட்டு இருக்க நீ? அவங்களுக்கு தான் நல்லது செய்யணும்னு தோணிருச்சுல, போ போய் அங்க செய்ய பாத்துக்கோ போ. மைனா கூட்டிட்டு போ மைனா. அவங்களுக்கு பாரு காசு யார்கிட்ட கட்டணும்னு தெரியல போல. நீ கூட்டிட்டு போ மைனா. ரிசப்ஷன்ல நிப்பாங்க பாரு, அவங்க கிட்ட கொடுக்க சொல்லு. அப்படி சப்போஸ் வழி தெரியலையா உங்களுக்கு, இருங்க நானே சொல்றேன். ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட் திரும்பினா ரிசப்ஷன் இருக்கும், அங்க போய் கட்டிக்கோங்க. என்கிட்ட நிக்கணும்னு அவசியம் இல்ல. அது மட்டும் இல்ல, நீங்க ஏதோ உங்க ஃபேமிலி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்புறம் கடைசியில வந்துட்டு யாரை கேட்டு கட்டினாங்க, நீங்க எப்படி வாங்கினா அப்படின்லாம் கேட்டுற கூடாதுல்ல. நல்லது செய்றீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்க, போய் ஃபேமிலி கிட்டயே கேட்டுக்கோங்க. எனக்கு இந்த டாக்டர் ஃபீஸ்லாம் வேணாம்னா அவங்க கிட்ட சொல்லிக்கிறேன். ஓகேவா? கிளம்புங்க. என்னோட டைமை வேஸ்ட் பண்ணாதீங்கன்னா ஆபரேஷன் முடியல, அதுக்குள்ளேயே காசு போங்க. ரிசப்ஷன்ல என்ன ஏதுன்னு கேட்டு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. கிளம்புங்க. ஐயோ பாருங்க, உங்களை கிளம்ப சொல்றேன், நான் கிளம்பணும். கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க. நானே ஃபியூ டேஸ் கழிச்சு தான் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் அந்த ரூம்ஸ் எல்லாம் மறந்துருச்சு, நான் பார்க்கணும். தயவு செஞ்சு கிளம்புங்க. என்னோட டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த காசு உனக்கு தான்.
எனக்கா? எனக்கு டாக்டர் ஃபீஸ் வேணாம். அது என்னோட ஃபேமிலி மாதிரி தான். டாக்டர் ஃபீஸ் நான் வாங்குறது கிடையாது. போதுமா? மேல ஏதாவது சொல்லணுமா? எல்லாம் என்ன தெரிஞ்சுட்டு பேசுறீங்களா நீங்க? ஐயோ மைனா, எனக்கு எதுவும் தெரியாது. அவங்க ஃபீஸ் நீட்டுறாங்க, எனக்கு வேணாம்னு சொன்ன அவ்வளவுதான். மத்தபடி நான் எதுவும் தெரிஞ்சுட்டுலாம் பேசலப்பா. அப்படி உனக்கு தோணுச்சுன்னா நான் என்ன மைனா பண்றது? இந்த காசு உனக்காக தான். இந்த ஆபரேஷனை பண்ணக்கூடாது. ஐயோ, இந்த ஆபரேஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? எல்லா டாக்டர்ஸும் பணத்தை வாங்கிட்டு வாயை மூடிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. நீயோ அதே மாதிரி பணத்தை வாங்கிட்டு வாயை மூடிட்டு உட்காரு. ஏன் உன் புருஷனுக்கு கொடுக்கலன்னு கேட்பேன், நீ கூட கொடுன்னு கூட சொல்லுவ. உன் புருஷனுக்கு ஏன் கொடுக்கலன்னா சந்தேகம் வந்துடக்கூடாதுல. ஐயோ, எனக்கு கொடுக்கறதே நான் தப்புன்னு சொல்றேன், இதுல என் புருஷனுக்கு கொடுக்கலையான்னு கேட்பேன்னு நீ சொல்றியா? எந்த மூஞ்ச வச்சுட்டு இங்க வந்து நீ காசு நீட்டிட்டு இருக்க எனக்கு தெரியணும். இல்ல எனக்கு புரியல, மத்த டாக்டர்ஸ் எல்லாரும் காசை வாங்கிட்டு பண்ணிட்டாங்கன்னா நானும் பண்ணுவேன்னு நினைச்சிட்டு இருக்கேன் நீ? ஏண்டி அவ்வளோ கேவலமானவன் நினைச்சியானா? உன்னோட காசும் வேணாம், ஒரு புண்ணாக்கும் எனக்கு வேண்டாம், கிளம்பு. இவங்க காசு நீட்டணும்னு இந்த ஆபரேஷனை பண்ணக்கூடாதான். நான் பண்ணியே தீர வேண்டிய இந்த ஆபரேஷனை நல்லபடியா கொண்டு வர வேண்டி. உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ. என்கிட்ட காசை நீட்டா காசை இவங்க கொடுத்த உடனே இந்த டாக்டர் அப்படியே வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க. உனக்கு இந்த காசு பத்தல தானே? இரு மைனா, போய் ஏடிஎம்ல கொஞ்சம் காசு எடுத்துட்டு வரியா? நான் ஏடிஎம் தரேன். லெஃப்ட்ல விட்டு ரைட்ல திரும்பிரும், ஞாபகம் வச்சுக்கோ. வாய மூடிரு. இந்த காசு எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ இன்னும் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்றியா? உன்னை புரிஞ்சுக்கோடி, இந்த காசுக்கு விலை போற ஆள் நான் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோ. எத்தனை டாக்டரை வேணாலும் காசு கொடுத்து விலைக்கு வாங்க முடியும், என்ன உன்னால வாங்க முடியாதுடி. என்கிட்டயே வந்து காசை நீட்டுற நீ, அதுவும் இந்த ஆபரேஷனை பண்ண கூடாதுன்னு. ஏண்டி, சிம்ரனோட ஃப்ரெண்டு நான், அவ ஃபேமிலிக்கு ஒண்ணுனா எனக்கு ஒண்ணு மாதிரி. என்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி நான் கொண்டு வருவேன். அதை விட்டுட்டு உன்கிட்ட காசை வாங்கிட்டு பேசாம போய் உட்காருவேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? இந்த காசை பொடி எதுவும் பத்தலன்னா எனக்கு கொஞ்சம் தரேன். சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ என்னடி திமிரா பேசிட்டு இருக்க? இந்த காசை நான் வேணாம்னு சொல்றேன், இதுக்கு மேல நீ வாங்கிக்கோன்னு சொல்றியா? என்ன என்ன பார்த்தா அவ்வளவு கேவலமானவன் நினைச்சிட்டு இருக்கியா நீ? இப்ப எதுக்குடி அடிச்ச? வாயில தானே பேசிட்டு இருக்கேன். இந்த காசு கொடுத்து விலை வாங்குற வேலை எல்லாம் என்கிட்ட வேணாம், ஞாபகம் வச்சுக்கோ. நீ கோடி ரூபாய்க்கு கொடுத்தாலும் இந்த ஆபரேஷனை நான் பண்ணாம இருக்க மாட்டேன். நீ இந்த ஆபரேஷன் நடக்கதா போது, நல்லபடியா வரதா போறாங்க. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, கிளம்பு. என்னையே காசு கொடுத்து வாங்க வந்துட்டா. காசு கொடுத்து எல்லா பொருளையும் இவ காசு கொடுத்து அப்படியே வாங்கிடுவா. கடைசியில ஒரு நாள் டாக்டர்ஸ் கிட்ட தான் உனக்கு உடம்பு சரியில்லைன்னா போகணும், ஞாபகம் வச்சுக்கோ. அங்கேயும் உன்னால ஈஸியா காசு கொடுத்து வாங்கிட முடியாது. எல்லாத்தையும் காசு கொடுத்து வாங்கிடலாம்னு நினைக்காத. சில பொருளா காசு கொடுத்தாலும் வராதுடி, ஞாபகம் வச்சுக்கோ. பாசம்ல காசு கொடுத்து வராது. எனக்கு அந்த குடும்பத்து மேல தனி பாசமே இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோ. என் அம்மா அப்பாவை இழந்து நிக்கும் போது கூட அவங்க எல்லாரும் எனக்கு ஆறுதலா பேசினாங்க. அந்த குடும்பத்துக்காக நான் எதை வேணாலும் செய்வேன், சரியா? கிளம்பிடு மரியாதை. என்னடி அப்ப வாங்கின அடி பத்தலையோ? இப்ப சொல்ற அவங்க ரெண்டு பேத்தையும் காப்பாத்திட்ட உன்னால என்ன பண்ண முடியும்? அவ்வளோ ஈஸியா என்ன பணத்தை கொடுத்து வாங்கிடலாம் நினைச்சல, அது உன்னால சுத்தமா முடியாதுடி. என்னை பார்த்தா என்ன அவ்வளோ கேவலமானவன் நினைச்சிட்டேன். இவங்க பணத்தை நீட்டின உடனே வாங்கிட்டு சும்மா உட்காருவேன்னு நினைச்சிட்டல, அது இந்த ஜென்மத்துல நடக்காது, ஞாபகம் வச்சுக்கோ.
அவங்க ரெண்டு பேத்தையும் காப்பாத்திட்ட உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. நீ வேணா அவங்க ரெண்டு பேத்தையும் காப்பாத்திருக்கலாம், அந்த குழந்தைய உன்னால காப்பாத்த முடியல. அதனால மட்டும்தான் அங்க நீ வாய மூடிட்டு சும்மா நின்னுட்டு இருந்த. என்ன எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? இப்பவே போய் இது மொத்தத்தையும் உடைக்க போற அந்த குடும்பத்துக்கிட்ட உடைச்சு அவங்க சந்தோஷத்தெல்லாம் கெடுக்க போறேன். இத வச்சே நான் பிரச்சனையை உண்டாக்குவேடி. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. கேட்டுக்கோ. அவ சொன்னல என்னது ஆஃப்டர் ஆல் குழந்தை விஷயத்தை வச்சா என்ன ஆஃப்டர் ஆல்ங்கிற அது எவ்வளவு பெரிய பிரச்சனையே வரும்னு தெரியுமா? ஓ, இந்த குழந்தை இல்லைன்னா இன்னொரு குழந்தை பிறக்காதுன்னு யாராவது எழுதி வச்சிருக்காங்களா? இன்னும் ஒரே ஒரு குழந்தை தான் பிறக்கும்னு நினைச்சு வச்சிருக்கியா? சௌமியா அடுத்தது பிரெக்னென்ட் ஆகலாம், அடுத்த குழந்தையும் பிறக்கலாம். சௌமியாவுக்கு குழந்தையே பிறக்காது நாங்க எங்கேயும் சர்டிபிகேட் தரல. நீ தந்தி அதாவது குழந்தை விஷயத்தை வச்சு சண்டை போடுறேங்கிற எனக்கு ஒண்ணு புரியல. இந்த விஷயத்தை வச்சு சண்டை போட்டா எல்லாரும் பிரிஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப கூட அன்பன சைலண்டா இருக்காங்கன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு தான் அர்த்தம். அதை விட்டுட்டு உன் பேச்சை கேட்டு பண்றாங்கன்னு மட்டும் நினைக்காத. யாரு வேணாலும் அதை நம்பியிருக்கலாம், ஆனா நான் நம்ப மாட்டேன் அன்பன் அப்படின்ட்டு. ஏன்னா ஒருத்தவங்க அமைதியா இருக்காங்கன்னா ஏதாவது காரணம் இருக்கும். இந்த சைக்கிள் கேப்ல உன்னால பிரச்சனையை உருவாக்க முடிஞ்சிச்சுன்னா முடிஞ்சா போய் பண்ணிக்கோ போ. நான் வந்து தடுக்க போறது கிடையாது. இப்படி என்கிட்ட காசு கொடுத்து இது பண்ணது இதெல்லாம் நான் போய் சொல்ல போறது கிடையாது. நீ போய் பிரச்சனையை பண்ணிக்கோ. உங்களுக்கு வேற வேலை இல்ல, தேவையில்லாத செய்வீங்க. அதை நான் போய் அந்த குடும்பத்துக்கிட்ட சொல்லி உங்களை அசிங்கப்படுத்தி இதெல்லாம் எதுக்கு எனக்கு? நீங்களே அதுக்கு ஒரு நாள் அனுபவிப்பீங்க, தேவையில்லாதெல்லாம். இப்ப கூட நான் போலீஸ் கிட்ட சொல்லலைன்னா அது உனக்காக மட்டும்தான். நான் என்ன பண்ணேன்? இப்பவே போய் ருத்ரன் போலீஸ் கிட்ட சொல்றேன்னு சொன்னான். நீங்க தான் குத்த சொன்னீங்க, நீங்க தான் ஜெயிலுக்கு போகணும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய டாக்டரையே விலை கொடுத்து வாங்க சொல்லியிருக்கீங்க. வாங்க சொல்லியிருக்கீங்களா இல்ல வாங்க ட்ரை பண்ணிருக்கீங்க? அதுக்கு ப்ரூஃப் இருக்கா? இது ஹாஸ்பிட்டல் சுத்தி கேமரா இருக்கு. ஒரு வார்த்தை சொன்னா போதும், டாக்டர் ஒரு வார்த்தை சொன்னா போலீஸ் நம்பிதான் ஆகணும். எப்படி போலாமா? களி திங்க போறியா? ஏ, இதுக்கெல்லாம் காரணம் நான் கிடையாது. ஆமாமா, நீ கிடையாது, உனக்குள்ள இருக்க மனசாட்சி தானே. ஆனா நான் போய் எதுவும் சொல்ல மாட்டேன். நீயா திருந்தி நீயா போலீஸ் கிட்ட போகிற வரைக்கும் நான் எதுவும் சொல்ல போறது கிடையாது. உனக்கு கடைசி சான்ஸ் கொடுக்குறேன், உன்னை நீயா திருந்தி வாழ பாரு. அப்படியோ இல்லைன்னு வச்சுக்கோ, ஏன் நானா திருத்துவேன். எது பெட்டர் நீயே பாத்துக்கோ. இந்த கௌசி கிட்ட வாலாட்டணும்னு மட்டும் நினைக்காத, ஒட்ட நறுக்கிடுவேன். இந்த கேமரா செக்ஷன் போயிட்டு இந்த கேமரால இருக்க வீடியோஸ் மட்டும் அழிக்கிறது அப்படி ஏதாவது பிளான் வச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் இப்பவே கட் பண்ணிக்கோ. என் போன்ல, ருத்ரன் போன்ல, சிம்ரன் போன்ல, எல்லா போன்லயும் அனுப்பிச்சு வச்சிட்டேன். இங்க இருக்க நர்ஸ் வேலை செய்யற எல்லா போன்லயும் அந்த ப்ரூஃப் இருக்கு. நீ போய் அதை அழிக்கணும்னு நினைச்சாலும் இத்தனை பேத்தையும் நீ அழைக்கணும், அப்ப மட்டும்தான் உன்னால முடியும். அந்த பிளான் ஏதாவது வச்சிருந்தனா இப்பவே குழி தோண்டி புதைச்சிரு. நீ யார்கிட்ட மோதி இருக்கேன்னு உனக்கு தெரியல நினைக்க. மோதி இருக்கிறது என்கிட்ட, இந்த கௌசி கிட்ட நீ மோதி இருக்க ஞாபகம் வச்சுக்கோ. என்ன நினைச்சாலும் அது நடக்காது.
பத்தி குச்சி பத்திக்காதுடா, யாரும் வந்து வர சர வரையில. பம்பு தும்பு வச்சுக்காதடா, யாரும் ஒன்ன புசுப்புற வரையில. ஈர்க்குச்சியாய் இல்லாம நீ தீக்குச்சியாய் இருடா.
உள்ளே ஒரு உஷ்ணம் வந்தா உன் வாழ்வில் வெளிச்சம் வரும். பத்தி குச்சி பத்தி.
வேற ஏதாவது என்கிட்ட கேட்கணுமா, என்கிட்ட பேசணுமா, இல்ல உனக்கு ஏதாவது இன்னும் விஷயங்கள் ஏதாவது தெரியணுமா? இப்போ சொல்றேன், எந்த டாக்டர்ஸை வேணாலும் நீ விலை கொடுத்து வாங்கியிருக்கலாம். ஆனா இந்த கௌசியவும் ருத்ரனையும் உன்னால சுத்தமா முடியாது. நீ கோடி ரூபாவே கொடுத்தாலும் இந்த கௌசி விலைக்கு போக மாட்டா. என் அம்மா அப்பா என்ன அப்படி வளர்க்கவே இல்லை. உன்ன மாதிரி அடுத்தவன் புருஷனை காதலிக்கிறது இதெல்லாம் என் அம்மா அப்பா கத்து கூட கொடுக்கலப்பா எனக்கு. என்ன நல்லபடியா என் புருஷனை மட்டும் தான் காதலிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. சோ இன்னொரு விஷயம் டி, நீ ஒரு டாக்டரை விலை கொடுத்து வாங்குற மாதிரி அதே மாதிரி நானும் கெட்ட பொண்ணா இருப்பேன்னா நினைக்காத. நான் பேசிக்கலி ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, ஓகே? அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்க, நான் இன்னமும் சோகத்துல இருப்பேன்னா நினைக்காத. எனக்கு ஒண்ணு தேவைன்னா அதை விட்டு வெளியில வரவும் தெரியும், அதை எப்படி இது பண்ணணும்னு எனக்கு தெரியும். இங்க அதை வச்சு பிளாக்மெயில் பண்றது, இதை வச்சு பிளாக்மெயில் பண்றது, நான் சோகத்துல இருப்பேன் சோ சோகத்திலேயே போலாம் அப்படின்னா நீ நினைச்சிடாத. என் அம்மா அப்பா இறந்து போனாங்க, நான் சோகத்துல இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், எப்படி வேணாலும் இருப்பேன், உனக்கு என்ன அதுல ப்ராப்ளம்? அது மட்டும் இல்ல, என் அம்மா அப்பா இறந்துட்டாங்க, நான் சோகத்துல தான் இருந்தேன். அது வீட்டுல இருக்க வரைக்கும் எனக்கு பிடிச்ச ஃபீலுக்கு உள்ளார வந்துட்டேன்னா நான் யாரையும் நினைச்சு பார்க்க மாட்டேன். ஏன் அம்மா அப்பா என் கூட இருக்காங்கன்னு எனக்கு வந்துரும். அதனால அதை வச்சு நான் ஃபீல் பண்ணிட்டு இருப்பேன், அதனால நீ வச்சு பேசிடலாம் நீ நினைச்சிட்டு இருந்திருப்ப. அப்போ அது உன்னால முடியல, உனக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை வச்சு உன்னை நல்லா புரிஞ்சுக்கோ, என்ன ஈஸியா விலை கொடுத்து வாங்கிட முடியாது, நீ ஈஸியா என்ன இது பண்ணிடலாம் நினைச்ச அது உன்னால சுத்தமா முடியாது. அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்க, நான் இன்னமும் சோகத்துல தான் இருக்கணும் அப்படின்னா நீ சொல்லக்கூடாது. என்னடி திமிரா பேசுறியா? நான் திமிரா பேசுறேன்னு நீ வச்சுக்கோ, எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாதுடி. நானும் நினைச்சிட்டு இருந்தேன் ஒரு 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் எப்படிடா இது பண்றது, நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டேன், அந்த ஹாஸ்பிட்டல் போகவே கூடாது அப்படின்னு தான் நான் என் மைண்ட்ல நினைச்சிட்டு இருந்தேன். ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கு அப்புறமா அந்த பயம் எனக்கு இருந்துச்சு எனக்குள்ள. ஆனா தைரியத்தை கொடுத்தது யாரு தெரியுமா? நீ தான். நீ பண்ண கூடாதுன்னு சொல்லும் போது தான் எனக்கு நான் பண்ணியே ஆகணும், இவன் முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியா வாழணும்னு எனக்கு தோணுச்சு. யாராச்சும் என்கிட்ட இதை பண்ணக்கூடாதுன்னு சொன்னா அதை பண்ணியே ஆகணும்னு தான் நான் நினைப்பேன். சின்ன வயசுல இருந்து நான் அப்படிதான்ப்பா வளர்ந்தேன். அப்ப நான் உனக்கு thanks சொல்லணும். Thank you so much Willy. Willy முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியா வாழணும் அப்படின்னு நான் நினைச்சேன். அது நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு பாரு. கடவுள் கூட ஏன் பக்கத்துல தான் நிக்கிறாரு. இவ்ளோ இது பண்ணி சௌமியாவோட குழந்தைய உன்னால காப்பாத்த முடியல. அப்பயோ ஒரு டாக்டரா நீ தோத்துட்ட. நான் ஒண்ணு சொல்லட்டுமா? எந்த டாக்டரும் எந்த இடத்துலயும் தோத்து போக மாட்டாங்க. ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல யாராவது இறந்ததா ஆகணும். அது நம்ம தப்பு இல்ல, ஓகேவா? 1000 பேத்த காப்பாத்தினா ஒருத்தர் கண்டிப்பா இறக்கதான் செய்வாங்க. அந்த 999 பேத்த காப்பாத்தினால அது எங்களுக்கு ரொம்ப பெருமை தான். ஆனாலும் நீ தோத்து போயிட்ட. நான் தோத்து போகலையே. உனக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்லட்டுமா? என்ன தோத்து போயிட்டேன்னு ஏதாவது கதை அடிச்சு விட போறியா? சே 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 எப்போதும் இந்த டாக்டர் ஃபீல்ட்ல நான் தோக்க மாட்டேன். என் கூட என் புருஷன், என் அண்ணன், என் அம்மா அப்பா எல்லாரும் நின்னாங்க. முக்கியமா என் அண்ணன் என்கிட்ட பேசி இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளார வர வச்சவன். அவன் என்கிட்ட ஒண்ணு சொல்லியிருந்தான், நான் அம்மா அப்பாவா இருக்கேன், நான் சொல்றதை கேட்க மாட்டியான்னு. நீ போய் அவங்கள காப்பாத்தணும்னு என் அண்ணன் சொன்னான். ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்றேன், என் கூட வா, நான் அங்க போய் ஒண்ணு சொல்றேன். உன்கிட்ட தனியா அவங்க கிட்ட தனியாலாம் என்னால சொல்ல முடியாது. அந்த குழந்தை இறந்துச்சுன்னு சொல்ல போறல, வா போலாம். போலாம் வா, சீக்கிரம் வா. என்ன இன்னும் யாரும் சிரிக்கலையா? நான் தான் சொன்னேனே உங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்கன்னு. உங்களுக்காக தான் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன். நீங்க இப்படி எல்லாரும் உருன்னு இருந்தா நாலு உயிரை காப்பாத்தி கொடுத்துருக்க ஒரு thanks கூட இல்லையா?
சாரிங்க, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
சாரி வேணா, thanks மட்டும் போதும்னா? இல்ல, நாலு உயிரை காப்பாத்திருக்கேன் அதான் கேட்டேன். சிரிச்சுக்கிட்டே சொல்லலாமே. நாங்க காப்பாத்திருக்கோம்னு உங்ககிட்ட வந்து சொல்றதே நீங்க சிரிக்கிறதுக்காக தான். அந்த சிரிப்பு உங்க ஃபேஸ்ல பார்த்தாதான் எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். பாருங்க, நான் கூட சிரிக்கிறேன். இத்தனைக்கும் என்ன உங்க எல்லாத்துக்குமே தெரியும். நான் வந்து நாலு பேத்தையும் காப்பாத்திட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமா இப்படி உருன்னு இருந்தா என்ன அர்த்தம்? எங்க இவ நாலு உயிரை காப்பாத்திட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா? அது ஒண்ணும் இல்ல, ஜீவா, அன்பு, ஸ்னேகா, சௌமியா இவங்க நாலு பேத்தையும் காப்பாத்திட்டாலாம். ஜீவா மாமாவுக்கும் அன்பு மாமாவுக்கும் தான் ஒண்ணும் ஆகலை. அதான் அவங்கள இவங்கள அதை வச்சுதான் சொல்லிட்டு இருக்கா. ஓஹோ, அதை வச்சா ஓகே ஓகே. என்னங்க நாலு உயிரை காப்பாத்தி இருக்கேன்ல? காப்பாத்தி இருக்கேன் தானே, சிரிக்க மாட்டீங்களா? ஆமா காப்பாத்திருக்கீங்க. சௌமியா, ஸ்னேகா, அப்புறம் அவங்க இல்லைன்னா அன்பு அண்ணன், ஜீவா மாமாவும் இருக்க மாட்டாங்க. ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லை ஐஷு, நான் அந்த மீனிங்ல சொல்லலமா ஐஷு. நாலு பேத்துன்னு அன்பு அண்ணன் ஜீவா அண்ணனையும் சேர்த்து சொல்றேன்னு நினைச்சியா? ஆமா, அவங்க இல்லைன்னா தான் இவங்க இல்ல. அப்படி வேணா இருக்கலாம். அப்படின்னா 6 உயிர்ல. நான் சொன்னது அவங்க நாலு பேத்தியும். ஓ, ஹாஸ்பிட்டலுக்கு இன்னும் ரெண்டு பேத்த காப்பாத்துனீங்களா, அதை சொல்றீங்களா? ஆக மொத்தத்துல உங்களுக்கு மூளை இல்லப்பா. இத ருத்ரன் வந்து சொல்லியிருப்பான், சொல்ல முடியாதுன்னா இல்ல. ஆனா ருத்ரன் வராததுக்கு ரொம்ப ரொம்ப சாரி. அவனுக்கு ஒரு சின்ன வேலை இருக்குன்னு வெளில போயிட்டான். அதான் நான் வந்து சொல்ல வந்தேன். ரெண்டு பேரும் டாக்டர் தானே, யாரு சொன்னா என்ன? நீங்க என்ன இன்னமும் சோகமா பேசிட்டு இருக்கீங்க? நான் சொன்னது புரியாம சோகமா இருக்கீங்களா என்னன்னு எனக்கே ஒன்னும் புரியல. சரி விடுங்க, உங்க யாருக்கும் புரிய போறது இல்லைன்னு எனக்கு தெரியும். இப்போ சொல்றேன், நாலு உயிரை நான் காப்பாத்திருக்கேன். அப்போ எனக்கு நீங்க ஸ்வீட் வாங்கி கொடுக்கணும். ஐயோ பிரியா, உங்களுக்கு புரிஞ்சிருச்சு போல. அக்கா உண்மையாலுமே நீங்க சொல்றீங்களா? ஆமா பிரியா, நான் உண்மையால தான் சொல்றேன். உனக்கு அது புரிஞ்சிச்சு. நான் சொன்னது உனக்கு அது புரிஞ்சிச்சுன்னு எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஸ்வீட் வாங்கி தருவல? கண்டிப்பா ஸ்வீட் வாங்கி தருவேன்க்கா. ஸ்வீட் வாங்கி தரதுலாம் இருக்கட்டும், என்ன நீயும் சிரிக்கிறாக்கா? என்னக்கா ஆச்சு? ஒன் ஹவர்ல மூளை ஏதாவது கலங்கிருச்சாக்கா? மறுபடியும் அம்மா அப்பாவை நினைச்சு கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்கக்கா, அது கவலை இருக்குதா, இன்னும் பெரிய சந்தோஷமா எனக்கு வந்திருக்கு. சரி என்னன்னு சொல்லுங்களேன்க்கா. ஆறு பிரியா, இவங்களுக்கு மூளையே கடவுள் கொடுக்கல. ஆமாக்கா, இவங்க யாருக்கும் புரியல, எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. நான் ரொம்ப ஹாப்பிக்கா. சந்தோஷப்படும் போது அடுத்தவங்களுக்கும் சொல்லிட்டு சந்தோஷப்படணும். சரி இரு, நானே சொல்றேன். 4 உயிரை நான் காப்பாத்திருக்கேன். உங்க ஃபேமிலில இருந்தே 4 உயிரை நான் காப்பாத்திருக்கேன். ரெண்டு பேர்த்த நாங்க ஹாஸ்பிட்டல் எல்லாம் சேர்க்கல, ரெண்டே பேர்த்த தான் சேர்த்தோம், சௌமியா, ஸ்னேகா. அதெல்லாம் ஓகே தான். சௌமியா இப்போ பிரெக்னெண்டா இருக்கா.
அக்கா சொல்லி மறுபடியும் காயப்படுத்தாதீங்க, அதனால தான் நாங்க சோகமாவே இருக்கோம். உங்க வீட்டுக்கு ரெண்டு பேர் புதுசா ஆள் சேர போறாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? இந்த கூட்டத்துல ரெண்டு பேர் வளர போறாங்க. பிரியா அத்தை ஆயிட்டாங்க, அதனால சந்தோஷப்படுறாங்க. இல்லனாலுமே ஷாய்க்குட்டி அத்தைன்னு தான் கூப்பிடும். ஐயோ இஷு, உனக்கு இன்னும் புரியலையா? இதுக்கு மேல சொல்லணும்னா மொத்தமா தான் சொல்லணும். அப்படியே சொல்லிட்டு போயிடுறேன்ப்பா. இந்த குடும்பத்துக்கு புரிய வைக்க முடியாது, நான் புரிஞ்சுக்கிட்டேன். அன்பு, நீங்க ரெண்டு குழந்தைக்கு அப்பாவாயிட்டீங்க அன்பு. இததான் பிரியா புரிஞ்சு சந்தோஷப்படுறா. அக்கா என்ன சொல்றீங்கக்கா? உங்க ரெண்டு குழந்தையும் பத்திரமா இருக்கு. ஆபரேஷன் பண்றதுக்கு முன்னாடி தான் தெரியும் அவங்க வயித்துல ரெண்டு குழந்தை ட்வின்ஸ் வளருதுன்னு.
நான் உண்மையாலுமே நீ சொல்லிட்டு இருக்கியா?
அண்ணா, உங்க வைஃப் பிரெக்னண்டா இருக்காங்க, அதுவும் ரெண்டு குழந்தை, ரெண்டு பேரும் ட்வின்ஸ்னா. இப்போ நீங்க சந்தோஷப்படணும், வருத்தப்படக்கூடாது.
வா வா என்னுயிரே மீண்டும் ஒரு ஜனனம் கொடு. வாடா என் மகனே தந்தை என பதவி கொடு. சிறியவன் நான் சிறியவன் தான் உலகின் பார்வையிலே, பெரியவன் நான் பெரியவன் தான் உந்தன் கண்களிலே. மெதுவா.
சௌமியா கிட்ட சொல்லல தானே?
அண்ணா, அவங்க இன்னும் கண்ணை முழிக்கல, நான் சொல்ல போறது கிடையாது, நீங்க தான் போய் சொல்ல போறீங்க. நீங்க போங்க, அண்ணன் கால் பண்ணிட்டா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன். அருண், அருண் ஏன் ஹாஸ்பிட்டல் வரல? அண்ணா வருவாங்க, இதுக்கப்புறம் தான் வருவாங்க, நான் கூட்டிட்டு வரேன், நான் போறேன்.
ஆ சரிம்மா, நீ போயிட்டு வா, நான் சொல்லிக்கிறேன்.
இந்த விஷயத்துல உங்க குடும்பத்துக்கிட்ட போய் சந்தோஷமா சொல்லுங்க. முக்கியமா அந்த மைனா கிட்ட போய் சொல்லுங்க. அங்க பாருங்க, அங்க தூரத்துல நின்னுட்டு இருப்பாங்க, அவங்க ரெண்டு பேத்துக்கிட்டே போய் சந்தோஷமா நீங்க சொல்லுங்க. நீங்க எதுவும் பண்ணிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் அன்பனா. அதை வச்சுதான் அவகிட்ட பேசிட்டு வந்திருக்கேன். நீங்க பண்ணிருக்க மாட்டீங்கன்னு நம்புறேன். போயிட்டு அவங்க ரெண்டு பேத்துக்கிட்டே சொல்லுங்க போங்க. எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் வரேன், பாய்.